பணத்தை எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சம்பாதிக்கிறோம், ஆனால் எப்படி சேமிக்கிறோன்னு ஒரு ஐடியா வர மாட்டேங்குது. அதனால் இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முதலில் சேமிப்பு, பின் செ செலவு. ஃபஸ்ட்டு வந்து சேமிக்கிறோம் பணத்தை, அடுத்து வந்து செலவு பண்ணுறோம். ரெண்டாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் வரும் மாதத்துல ஒரு இன்கம் வருதுங்களா, அதில் பத்து டு டுவெண்ட்டி பர்சன்ட்டு சேமிக்கலாம். தேவையற்ற செலவை வந்து குறைக்கலாம், தவிர்க்க வேண்டும். அடுத்து நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு முதலீடு, கோல்டு, எஸ்ஐபி இந்த மாதிரி முதலீடு பண்ணலாம். சேமிப்பு வந்து ஒரு தினசரி பழக்கத்தை பழக்கத்தை வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம வாழ்க்கையில். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ரவி வந்து மாதம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினாலும் அவர் சேமிப்பு இல்லை அவர்கிட்ட. ஆனால் அருணுன்ற ஒரு மாதம் இருபதாயிரரூபா சம்பளம் வாங்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா மாதம் அஞ்சாயிரரூபா சேமிக்கிறாரு. அப்போ இருபது வருஷம் கழித்து அருண்கிட்ட வந்து அதிகமாக காசு இருக்கும். அதே மாதிரி ரவி கிட்ட வந்து காசு இருக்காது. ஏன்னா அவர் சேமிக்கல, சேமிக்கிறத பற்றி யோசிக்கல. அவர் அமௌண்ட்டு வருது, அப்படியே செலவு பண்ணுறாரு. அதனால் அவர்கிட்ட எதுவுமே இல்லை. அதனால் என்ன, அருணோட வாழ்க்கை மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் இருபதாயிரம் ரூபாய் தான் ஜஸ்ட்டு சம்பளம் இருந்தாலும் அவர் வந்து மாதம் ஆனால் அஞ்சாயிரரூபா சேமித்து வைக்கிறாரு. ஆனால் ரவி அப்படி இல்லை, ஐம்பதாயிரரூபா சம்பளம் வாங்குறாரு, ஐம்பதா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கமிட்மெண்ட் இருக்குது, ஆனால் செலவு செஞ்சிடுறாரு. ச ச சம்பாதிப்பது மட்டும் நம்மளுக்கு வந்து போதுமானதாக இருக்காது. சம்பாதிக்கிறதுல எவ்வளோ சேமிக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம் வாழ்க்கையில்.